இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விட்டு சென்ற பணியை இன்றைக்கு தொடர்வதற்கு மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய முன்னாள் நாடாளுமன்ற கழக துணை பொதுச்செயலாளர் டி டி தினகரன் உங்களுக்கு வந்திருக்கின்றார். ஏற்கனவே கழகத்திலே பொருளாளராக இருந்து பணியாற்றியவர், நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியவர்.
கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பெரும் மதிப்புக்குரிய அண்ணன் டி டி தினகரன் அவர்களை கழகத்தினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
யாரை கேட்டாலும் தொப்பி சின்னத்திற்கு தான் நாங்கள் வாக்களிப்போம் என்று மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். ஆகவே எங்களுடைய கழக வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய டி டி தினகரன் பல்லாயிரக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி.
எங்கே பிரிந்து சென்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். யாரோடு இணைந்து பணியாற்றுகள் என்று எண்ணி பார்க்க வேண்டும். இந்த அழி இந்த இயக்கத்தை அழிக்கக்கூடியவர்கள் இங்கே நம்மை எதிர்த்து போட்டியிடுகின்றார்கள். அவர்களை இந்த தேர்தலோடு அவர்கள் இல்லை என்ற நிலையை இந்த தேர்தலாக உருவாக்கி காட்ட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற அண்ணன் டி டி தினகரன் அவர்களை இன்றைக்கு லட்சக்கணக்கான வாக்குகளை வெற்றி பெறச் செய்து எதிர்த்து போட்டியிடுகின்ற அத்தனை வேட்பாளர்களையும் டெபாசிட் இழக்க செய்யுங்கள் என்று அனைவரின் பாதம் தொட்டு வணங்கி கேட்டு விடைபெறுகின்றேன்.